நல்லா இருக்குல்ல? வெயில் இருந்தாலும் கூட தெரியாதுல்ல? செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. கிளைமேட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
செம்ம வியூவா இருக்கு.
ஆ?
நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு.
மழை வர மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கு. லாலு, நல்லா இருக்குதானம்மா? நல்லா இருக்குதானம்மா? இங்க நல்லா இருக்கு. இங்க வந்து பாரு, கிரிக்கெட் விளையாடுங்க. கிரிக்கெட் விளையாடுறாங்க. கிரிக்கெட் விளையாடுறாங்க பாத்தியா? போலாமா நீ நானும்? போலாமா? பிள்ளைங்க நானுமே அப்புறம் அங்க பார். கத்தக்கூடாது. நாய். இல்லை, கிரிக்கெட் விளையாடு. அச்சோ அச்சோ. மா, நீ காக்காலாம் பிடிக்க மாட்டே. வாத்தங்க அங்க நம்ம காக்கா பிடிச்சது போது சரியா? ஆ? நிறைஞ்சம்மா போலாம், கிரிக்கெட் விளையாட போலாம். இங்க வந்து பாரு. யாரு பாரு? ஐயா, சண்டைக்கு போகாதா? ஏய், ஐயோ, சண்டைக்கெல்லாம் போக கூடாதுங்க, வா. ஆ? சண்டைக்கு போறியா? யார் கூட போற? யார் கூட தங்க போற சண்டைக்கு? ஐய், இங்க வா. நம்ம வா, கிரிக்கெட் விளையாட போலாம். அங்க பாரு, கிரிக்கெட் விளையாடுறாங்க. வா போலாம். அங்க பாரு, நட போலாம். அங்க போலாம், நட நீ. நம்ம இங்க பாரு, இங்க பாரு. அங்க பாரு, இங்க வா. ஆ. தோ, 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 தோ. விளையாடுறாங்க பாரு, தோ பசங்க விளையாடுறாங்க பாரு. போலாமா? வா போலாம். நீ நான் போலாமா? ஆ? தெரியுது பாரு, கிரிக்கெட் விளையாட போலாம்னா.
ம்.
அங்கெல்லாம் இல்ல, அங்க விளையாடுறாங்க. ஆ, நல்லா இருக்குது பாரு பாப்பா. என்ன இது? செம்மையா இருக்கு. என் வீடு ஆக ஆக எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க போல. ஒன்றும் இருக்காது. பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. யான் அழகு இல்லாலும் இல்லாலும் குட்டி. நம்ம எங்க வாலாட்டிட்டு வா. எங்க எங்க ஆட்டு வாலாட்டு. சோ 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 சோ. எங்க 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 அங்க புள்ள எங்க? ஐயோ, வாழைப்பழம் வாழைப்பழம். அச்சோ அச்சோ அச்சோ. நீ அடிச்சீங்கன்னா நான் ஓடிடுவேன். அப்புறம் பார்த்துக்கோ, அம்மா கீழே போயிடுவேன். நான் என் கூட இருக்கிறத அடிக்காம விளையாடு, அப்பதான் இருப்பேன். இல்லைன்னா நான் போயிடுவேன். அப்புறம் அவன் மாதிரியே ஒரு 5 நிமிஷம் கூட்டிட்டு வெளியே போயிட்டு வந்து உள்ள விட்டுருவேன். எங்க கூட விளையாடணும்னா கொஞ்ச நேரம் கம்ம அடிக்காம இருந்தீங்கன்னா விளையாடலாம், அவ்வளோதான். கெட்டி பாருமா, யாருன்னு பாரு. எனக்கு யாருன்னு பாரு. யாரு? ஓ, யாரு இல்லையே. இங்க பாரு, யாரு இது? அச்சச்சோ, யாரு இல்லையே, யாரு காணுமே. அச்சச்சோ அச்சோ அம்மா. அச்சோ, என்னடி பண்ற?
என்னடி பண்ற? ஐயோ ஐயோ, ஏதோ குத்தி போகுதுடி உனக்கு. ஏன் விளையாடாத போடி, என்னால அடி தாங்க முடியாது. சும்மா போட்டு பெறான்ற கையுங்காலெல்லாம் போ, வலிக்குது எனக்கே. உன்னை நான் அடிக்கிட்டேன் அப்படி? உன்னை அடிச்சா எல்லாரும் சண்டைக்கு வந்துருவாங்க. அப்ப என்னைய நீ அடிக்கிறது? இங்க பாரு, அம்மா பாரு, குட்கல். அதோ காக்கா புடி, காக்கா பாரு, பறக்குது பாரு.
இப்ப கத்தனோடனே போய் புடிச்சிருவோம் அந்த குருவிய.
குருவி கத்துது, குருவி கத்துதா? அதோ அங்க பாரு, இதோ அங்க இருக்கு. குருவிங்க கத்துதா? அதனாலதான் அவன் கத்துறான். நம்ம பிடிக்க முடியாது, வாலாம் நம்ம ஆட்கள்லாம் வருது இல்ல, வந்துரு. சரி வா, நம்ம போலாம். போதும்.
எதுக்குள்ளெல்லாம் பூந்து வரா பாருங்க ஆண்டி.
ஆமா, அவ யாரு? வாடி சாமி. முடி.
சரி பாய் அழு பாய்.
பாய் சொல்லி.
அழு இங்க பாரு.
இங்க பாரு, டைனா பாய் சொல்லி. சரி, நான் போயிட்டு வரேன்.
அழு பாய். நான் போயிட்டு வரேன் பாய்.
பாய் பாய்.
அழு இங்க பாரு.